வணக்கம், chennai pammal சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் அருண்குமார் பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இந்த சைட்டில் வந்து second Floor ரூஃபுக்காக கன்சல்டிங் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இந்த சைட்டில் வந்து நம்ம பார்க்கும்போது லிண்டல் ஸ்டேஜில் வந்து பிரிக் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து லிண்டல் போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அந்த ஃபஸ்ட்டு விசிட் வரும்போது நம்ம சில விஷயங்கள் பார்த்தோம். அது ரொம்ப வியர்டாக இருந்துச்சு. அது என்னென்ன விஷயங்கள், ஸோ அதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் கொடுத்தோம் அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக இந்த சைட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா chennai யில் வந்து pammal அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு விசிட் வர்றப்போ எல்லாமே வந்து i section வச்சு மேலே ஃபுல்லாகவே ஷெட் ஒர்க் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பில்லுலேயுமே வந்து இந்த i section இருந்துச்சு, கூட வந்து 4 ராடு இருந்துச்சு. பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு பயமாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து G+2 structure அப்படிங்கிறப்போ அந்த 4 ராடு தான் வந்து இங்கே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஸோ நம்ம வந்து ஒரு அதுக்கப்புறமா வந்து ஸ்ட்ரக்சரல் கன்சல்டண்ட்டை வர சொல்லி பார்த்தோம். நல்லா சீனியர் இன்ஜினியர் அவர் வந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து இந்த சைட்டில் நமக்கு தெரிஞ்சிச்சு. என்னென்னா நமக்கு வந்து இந்த i section எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பழைய பேராபிட் வால், இது வந்து அந்த இடத்துல வந்த காலம். இந்த i section வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து எடுத்து வந்திருப்பாங்க. அந்த ஐ செக்ஷனுமே பார்த்திங்கன்னா கீழே உள்ள ராடில் வெல்ட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு G+2க்கு என்ன ராடு கொடுக்கணுமோ ஸோ அந்த ராடு தான் அது வரைக்கும் இருந்துச்சு. இந்த i section கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா இடையில உள்ள ராடெலாம் கட் பண்ணிவிட்டு கார்னரில் உள்ள 4 ராடையும் வச்சு ஃபுல்லாக வெல்டு வச்சுட்டாங்க. கார்னரில் உள்ள 4 ராடையும் கட் பண்ணாமல் இந்த ஐ செக்ஷனோட சேர்த்து மேலே எடுத்து வந்துட்டாங்க. பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதெல்லாம் 4 ராடு இருக்கு பாருங்கள், கூடவே i section இருக்கும். இந்த i section வந்து பேஸ் வந்து கீழே ஒரு இடத்துல எல்லா ராட்லையும் வெல்டு வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த விஷயம் நமக்கு தெரியாது, ரொம்ப வேர்டாக இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு G+2 structure ஏற்றுறதே ரொம்ப கேள்விக்குறியாக இருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளோட structural engineer வந்து விசிட் பண்ணி பார்த்தாரு. ஸோ அவர் வந்து டீட்டெயிலாக வந்து கேதர் பண்ணிவிட்டு ஸோ அவர் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு, நமக்கு பண்ணலாம் G+2 பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஃபர்தராக இந்த சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து G+2க்கு உண்டான ரூஃபோட டிராயிங்கை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். அந்த டிராயிங்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பீம்லாம் வந்து ஹெவி பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து இந்த லோடு தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த i section use பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து அந்த இடத்துல இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா கீழே வந்து வெல்டு வச்சுருக்காங்க. ஸோ வந்து அது கம்ப்ரெஷன் மெம்பருங்கிறதுனால லோடு தாங்கும். ஸோ இது வந்து நம்மளோட structural engineer ஆலோசனைப்படி தான் இந்த முழுக்க முழுக்க இந்த சைட்டை எடுத்து போயிட்டுருக்கோம். என்னோட இந்த நாலேஜ் படி நம்ம இங்கே செய்கிறது இல்லைங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் structural engineer தான் நமக்கு சொல்யூஷன் கொடுப்பாரு. இந்த சைட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து மேலே போயிட்டு காமிக்கிறேன், அதை பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிண்டலுக்கு மேலே ஏறி நின்று பார்க்குற ஒரு வியூ. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நின்றுட்டு இருக்கிறது வந்து கிச்சனு, அது ஒரு பெட்ரூமு, அங்கே ஒரு பெட்ரூமு, இது வந்து பேசேஜு. ஸோ என்ட்ரன்ஸில் நமக்கு ஹால் இருக்குது. சரிங்களா? இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து i section எது இதில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருந்துச்சு. இதில் மொதல் ஒரு 4 இதுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு i section இருக்குது பாருங்கள். அது மேலேயே ஒரு ஸ்லாப் மேலேயே நிப்பாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா அதுக்கு கீழே டாய்லெட் இருந்துச்சு, பழைய டாய்லெட் ஒன்று இருந்துச்சு, அது ஸ்லாப் மேலே நிப்பாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு 4 i section இருந்துச்சு. ஃப்ரண்டில் போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 பில்லர் இருக்குது பாருங்கள். ஸோ என்ட்ரன்ஸில் 2 பில்லர் வந்து நார்மலாக வந்து டம்மி காங்கிரீட் போட்டிருந்தாங்க. ஸோ அதை உடச்சி ராடெலாம் எடுத்தாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் சைடில் வந்து வீடியோவாக வந்து ஆட் பண்ணுறேன். அப்போ ஒரு நம்ம கிளிப் ஒன்று எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து நான் சைடில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைட்டோட அகலம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து 17 அடி வரும், ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா 20 அடி வரும். ஸோ அங்கே ஸ்பேன் ஜாஸ்தி, இங்கே வந்து ஸ்பேன் கம்மி. ஸோ அந்த இடத்துல ஆஃப்செட் பண்ணி அதை எடுத்து போயிருப்போம். ரெண்டு சைடுமே 1.5 அடி 1.5 அடி ஆஃப்செட் பண்ணி அந்த ஃப்ரண்ட் போஸ்டர் மட்டும் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கும். ஏன்னா அந்த கார்னரில் நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் வரும். இந்த ஏரியா நமக்கு கீழே போர்ட்டிக்கோ ஆக்சுவலாக அது அப்படியே மேலே கண்டினியூ ஆகி மேலே வந்துச்சுங்க. இந்த சைட்டில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு விசிட் வந்து டிசம்பர் 2024 வந்திருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் 2025 பொங்கல் அப்புறம் வர சொல்லியிருந்தாங்க. டைம் இல்லை. ஸோ நம்ம திருச்செங்கோடு சைட்டு செஞ்சிட்ருக்கோம். டேரெக்டாக திருச்செங்கோடு சைட்டில் வந்து காலம் காங்கிட்டு முடிச்சுட்டு டேரெக்டாக நம்ம இங்கே வந்துட்டோம். வந்துட்டு இப்போ இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா காலம் லேப்பிங் வச்சிட்ருக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் காலம் ஸ்டார்டர் போட்டு எடுத்துகிட்டு வரணும். அதனால் காலம் லேப்பிங் வச்சிட்ருக்கோம். இந்த லேப்பிங்கில் நம்ம என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்க. இப்போது இந்த பில்லரை பார்த்துக்கோங்க, நமக்கு எல்லாமே வந்து சேம் லெவலில் இருக்குது. அதனால் லேப்பிங் வந்து நமக்கு எப்போதுமே வந்து சேம் லெவலில் இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு ராடு வந்து நார்மல் வந்து 50D வச்சுருக்கோம், இன்னொரு ராடு வந்து 75D வச்சுருக்கோம். ஏன்னா வந்து லேப்பிங் சேம் லெவலில் வர்றதுனால நம்ம ரெண்டு ராடு வந்து 75Dக்காக கொடுத்துருக்கோம், ரெண்டு ராடு வந்து 50Dக்காக கொடுத்துருக்கோம். இப்போ வந்து 12 mm ராடு இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். 75Dனா ஒரு 3 ஃபீட்டு கிட்ட வரும். இந்த இடம் 3 ஃபீட் வச்சுருக்கோம். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த ராடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம 2 அடி வச்சுருக்கோம், அதாவது 50D. இந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக கொடுத்துக்கிட்டோம். சேம் லெவலில் வரும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பெரும்பாலும் சேம் லெவலில் வச்சு எப்போதுமே லாப்பிங் வைக்காதீங்க. அதாவது ஏற்ற இறக்கமாக ராடு வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சேம் லெவலில் கொடுத்தா அந்த ஒரு பாயிண்ட் வந்து ஃபெயிலியராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிங்ஸு வந்து நமக்கு வந்து ரெடிமேடு ரிங்ஸு தான். சரிங்களா? ரெடிமேட் ரிங்ஸ் வந்து நம்ம கையில் அடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. மேக்ஸிமம் வந்து கையில் அடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெடிமேட் ரிங்ஸில் வந்து இந்த அளவுக்குலாம் ஊக்கு இருக்காதுங்க. இது வந்து அப்படியே ஃப்ளாட்டாக இருந்துச்சு, இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருந்துச்சு. பழைய ரிங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. நம்ம அதெல்லாம் அவுத்து எடுத்துட்டு புது ரிங்ஸுமே இந்த மாதிரி ஊக்கெல்லாம் உள்ளே வளைச்சிட்டு இந்த கிங் பிளேட் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த இடத்துல வளைச்சி அங்கே போட்டுட்டு அப்புறம் எடுத்து இந்த வேலையெல்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ நமக்கு இந்த 135 டிகிரிங்கிறத நம்ம எல்லா சைட்லேயும் ஃபாலோ பண்ணுவோம். இதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக வர மாதிரி வச்சுக்கோங்க.
இதை வந்து நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி மறுபடியும் எடுத்து போயிட்டுருக்கோம். இதெல்லாம் ரெடி பண்ண பிறகு ஃபர்தராக வந்து ஸ்டார்டர் போட்டு அதுக்கப்புறம் காலம் பாக்ஸ் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவுட்ரு ஃபுல்லாகவே வந்து பிரிக் ஒர்க் ஓட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் அவுட்டரில் மட்டும்தான் பில்லர் வருது, இடையில வந்து நமக்கு பில்லர் கிடையாது. எல்லாமே வந்து பார்ட்டிஷன் வால் தான், 4 இன்ச்சு வால் தான். அதனால் வந்து இந்த ஏரியா நம்ம வந்து பிரிக் ஒர்க் ஓட்டிக்கிறோம். இதெல்லாம் வந்து பீம் பாட்டம் பிடிச்சிட்டு நம்ம வந்து சென்ட்ரிங் அடித்து காயின்ட் போட்டுட்டு பேலன்ஸு நம்ம வந்து ஒர்க்கை வந்து மேலே வந்து முட்டுற மாதிரி இருக்குங்க. ஆக்சுவல் கண்டிஷன் இங்கே இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகணும். இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஹெட்ரூம் வந்து கண்டினியூவாக மேலே போகும். அதனால் இந்த இடத்துல வந்து 9 இன்ச்சு பிரிக் வால் ஓட்டுற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. ஏன்னா வந்து இந்த வெயிட்டு ஃபுல்லாகவே வந்து இந்த second Floor ரூஃபில் தான் வந்து ஆக்ட் ஆகும். மேலே உள்ள ஹெட்ரூம் கட்டுறோன்னா அதோட வெயிட் வந்து இந்த இது மேலே நம்ம ஒரு ரூஃப் கேஸ்டிங் பண்ணோன்னா அதில் தான் ஆக்ட் ஆகும். அதனால் இது எல்லாமே வந்து பிரிக் ஒர்க்கில் பண்ணிக்கிறது நல்லது. ஏஐசி போகலை, சைடில் வந்து ஏஐசி பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து மேலே பீம் வந்துடுது, ஃப்ரேம்டாக போயிடுது. அதனால் அது அங்கே பிரச்சனை கிடையாது. இதுவுமே அந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த 4 பில்லர் இருக்கு பாருங்கள், அந்த கார்னர் 4 பில்லர் வந்து மேலே ஸ்ட்ரக்சர் போகும், ஒரு 7 அடி ஹைட்டுக்கு போகும். ஸோ அதில் தான் வந்து நமக்கு வாட்டர் டேங்கு ரெஸ்ட் ஆகும். ஏன்னா வந்து அதை அடிஷ்னலாக நம்ம வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து லோடு கால்குலேஷன் வச்சுக்கிட்டு தான் நம்ம structural engineer ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த 7 அடிக்கு மேலே போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். லோடு தாங்காது அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குன்ட்டு அந்த 7 அடி வரைக்கும் நம்ம ஸ்ட்ரக்சரை வந்து ஃபர்தராக எழுப்பிக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த ஐ செக்ஷனுங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ பண்ணக்கூடிய ரூஃப்லேயே மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா ராடு வந்து நம்ம பீமில் எல் அடித்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ ரூஃப் நம்ம ஒர்க் பார்க்கும்போது அப்போல்லாம் நம்ம பார்க்கலாங்க. இந்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, இதில் வந்து நமக்கு வந்து ஒரு பில்லர் வர வேண்டியிருக்குங்க. ஏன்னா இது வந்து மறைச்சிட்டாங்க. மறுபடியும் நம்ம ஃபஸ்ட்டு விசிட் வந்தப்போ இதை தேடி கண்டுபிடிச்சி மறுபடியும் இதை உடச்சி மேலே எடுக்க சொல்லியிருக்கோம். இதில் லேப்பிங் வச்சு எடுக்கணும். எல்லாமே வந்து சேம் லெவலில் இருக்குது. ராடு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுலேருந்து லேப்பிங் வச்சு இதுலையுமே வந்து வெல்டிங் வைக்க சொல்லியிருக்கோம். ஸோ வெல்டிங் வச்சுட்டா நமக்கு இன்னும் சேஃபு. அந்த 2 பில்லர் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ட்ரன்ஸ் பில்லரு. அதில் வந்து எல்லாம் சேம் லெவலில் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து 75D வைக்க முடியாது. எல்லாம் 16 mm ராடு, 12 mm வருது. அதனால் வந்து இருக்கிறதுக்காக லேப்பிங் வச்சுட்டு நம்ம வந்து வெல்டிங் வைக்க சொல்லிட்டோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா structural engineer ஆலோசனைப்படி தான் பண்ண போகிறோம். வெல்டிங் எப்படி வைக்கணும்னா ஸ்டார்டிங் பாயிண்டில் 2 இன்ச்சுக்கும், மிட் பாயிண்ட் இருக்கு பாருங்கள் அதில் 2 இன்ச்சுக்கும், எண்ட் பாயிண்டில் 2 இன்ச்சுக்கும் ஒரு டேக்காக வைக்கணும். இந்த மாதிரி எல்லா ராடும் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லாப்பிங் குறையுது. ஸோ அங்கே ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஆனால் சேம் லெவலில் இருக்கிறதுனால நம்ம வெல்டு வைக்கிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லாப்பிங் குறையுது. ஸோ இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெல்டு வைக்கிறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இந்தந்த வேலைகள் தான் போயிட்டு இருக்குது. இதோட ஃபர்தர் அப்டேட்டை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.
எல்லா இடத்துக்கும் போக முடியாது.